வணக்க மக்களே, சற்றுமுன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளதாம். மக்களுக்கு விடியா அரசின் விசாரணை மீது நம்பிக்கை இல்லையா? எடப்பாடி பழனிசாமியின் விமர்சனங்கள். வாங்க வீடியோவை முழுமையாக காணலாம். அதாவது தமிழ்நாட்டிற்கு வாய் திறக்கும் முதலமைச்சர் எப்படிப்பட்ட பொம்மை முதலமைச்சர் என்பதை இன்று வரையே அவர் வெளியிட்ட போட்டோ ஷூட்கள், வீடியோக்கள் மூலம் சாட்சிகள் என எடப்பாடி பழனிசாமி அவர்கள் விமர்சித்துள்ளாராம். அதாவது மேலும் இது குறித்து அவர் வெளியிட்ட அறிக்கையில் கூறியிருப்பதாவது, கரூரில் நடைபெற்ற இந்த உயிரிழந்தோர் அஞ்சலிக்காக செலுத்தி சிகிச்சை பெறுவோருக்கெல்லாம் ஆறுதல் தெரிவித்து செய்தியாளர்களை சந்தித்த போது எந்தவித அரசியலுக்கும் இடமின்றி மக்களின் உணர்வானது எனது கருத்துக்களை தெரிவித்தும் அதே சமயம் மக்களின் சந்தேகங்களை நான் பதிவு செய்தேன் என்றும் அவர் கூறியிருந்தாராம். அது மட்டுமின்றி அதற்கெல்லாம் உரிய பதில் கண்டிப்பாக அளிக்க திராணி இல்லாமல் தான் சமூக வலைதளங்களில் அவதூறு பரப்புகள் எல்லாம் கூறுகிறீர்கள் என்று அவதூறு பரப்பியதும் உங்கள் கட்சிக்காரர்கள் தமிழ்நாடு மாணவர் சங்கம் என்ற பெயரில் தான் போஸ்டர் எல்லாம் ஒட்டி கொண்டிருக்கிறார்கள் என்று கூறுகிறார்கள். அதாவது உங்கள் அரசின் காவல்துறை பிரச்சாரம் செய்ய ஒதுக்கிய இடத்தில் உள்ள குளறுபடிகள் எல்லாம் திமுகவின் வழக்கமாகவே ஆம்புலன்ஸ் அரசியல் தடியடி நடத்திய காட்சிகள் எல்லாம் வெளிவந்ததாம். அதை பற்றி தான் பொதுமக்கள் பேசுவது. இவையெல்லாம் வதந்தியா என்ற நிலையில் தான் இதை பார்க்கப்படுகிறதா? பொறுப்போடு நடந்து கொள்வதென்றால் என்ன என்று உங்கள் முதலமைச்சர் ஒருவர் அழுவது போல் நடிக்க தெரியாமலும் மாட்டிக்கொண்டாரே அதுவா என்ற நிலையில் தான் எடப்பாடி அவர்கள் விமர்சனங்கள் எல்லாம் முன்வைத்துள்ளாராம். அல்லது உங்கள் மகனும் துணை முதலமைச்சரான கரூர் வந்து சமுதாயத்திற்கு போட்டோ ஷூட் எடுத்து கையோடு துபாய்க்கு வெக்கேஷன் பறந்து சென்று விட்டாரே அதுவா இதுவா என்றும் அவர் கூறியிருந்தாராம். கள்ளக்குறிச்சியில் உங்கள் ஆட்சியில்தான் அலட்சியத்தால் ஏற்பட்ட கள்ளச்சாராய மரணங்களுக்கெல்லாம் கலங்காத இதயம் கலங்காத கண்கள் எல்லாம் இப்போது மட்டும் ஏன் கலங்குகிறது என்று எடப்பாடி மீது விமர்சனங்கள் எல்லாம் தமிழக அரசு மீது ஸ்டாலின் மீதும் வைத்துள்ளாராம். சென்னை ஏர்ஷோவை நீங்கள் குடும்பத்துடன் உட்கார்ந்து கொண்டு கழித்த போது கூட கூட்ட நெரிசல் சிக்கி ஐந்து பேர் உயிர்ந்தார்களே, அப்போது மட்டும் வீட்டிலே இருக்க முடிந்ததா? யாரை ஏமாற்ற பார்க்கிறீர்கள் மு க ஸ்டாலின் அவர்களே என்று விமர்சனங்கள் எல்லாம் எடப்பாடி அவர்கள் வைத்துள்ளார். அது மட்டுமன்றி எதிர்க்கட்சிகள் யாரும் இதுவரை எந்த ஒரு அரசியலுமே செய்யவில்லை. ஆனால் உங்கள் இந்த வீடியோ தான் பல அரசியல் சந்தேகங்களாயும் ஏற்படுத்துவதாக செய்திகள் வெளிவந்தன. இதில் இன்னும் கொடுமையாக நீங்கள் அமைத்த ஒருவர் விசாரணை ஆணையம்தான் விசாரிக்கும் காட்சிகள் எல்லாம் ஊடகங்களில் தொடர்ந்து வருகிறது. அதை பார்க்கும் மக்களுக்கே இது ஒரு லட்சமான அரசின் தவறுகளை மூடி மறைக்கும் கண் துடைப்பாகவும் ஆணையம் என்பதை மக்களிடம் காட்டுவதாகவும் எடப்பாடி அவர்கள் குற்றங்களை அடுக்காக வைத்துள்ளார். அது மட்டுமின்றி மக்களுக்கு விடியா அரசின் விசாரணை மீது நம்பிக்கை இல்லை. கரூர் துயரத்துக்காக கண்டிப்பாக உரிய நீதி கிடைக்கும் நடந்தும் என்னவென்று மக்களுக்கு உண்மை நிலை கண்டிப்பாக தெரிய வேண்டுமென்றால் நீங்கள் கண்டிப்பாக சிபிஐக்கு இந்த விசாரணை மாற்றி அமைக்க வேண்டும் என்று எடப்பாடி அமைச்சர், அதாவது எதிர்க்கட்சி தலைவரான எடப்பாடியார் அவர்கள் வலியுறுத்தி வந்ததாக அரசியல் வட்டாரத்தெல்லாம் பேசப்பட்டு வந்ததா. அது மட்டுமின்றி மு க ஸ்டாலின் அவர்களே, மக்கள் இந்த துயரத்தில் இருக்கிறார்கள், இந்த நேரத்தில் கூட உங்கள் போட்டோ ஷோவும் மக்களை மேலும் துன்புறுத்தீர்களா என அதிமுகவின் பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்தது அரசியல் வியூகங்கள்லாம் வகுத்து வருகிறதாம். மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.